பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க ரொம்பவே கோவமா, இனி உங்களுடைய பொண்ணு இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஒழுங்கு மரியாதை உங்களுடைய பொண்ணை வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாக்கியம்ல இருந்து எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க? என் பொண்ணு பண்ணது தப்பு தான், ஆனா அவளுடைய தப்பு மட்டுமே இது கிடையாது, இதுல எங்களுடைய தப்பும் தான் அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. அதை சொன்னா கூட அதை யாருமே ஏத்துக்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து கோமதி இருக்காங்க. இளிச்சவாய் குடும்பம் கிடைச்சிருச்சு, அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து எவ்வளவு கறக்கணுமோ அவ்வளோ கறக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இப்படி எல்லாம் பேசாதீங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தது நாங்க சொன்ன ஒரே ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் அவ வந்து இந்த பொய்ய சொன்னாலே தவிர இவளுக்கும் அவளும் எந்த சம்மதமும் கிடையாது. எந்த தண்டனையால இருந்தாலும் எங்க கிட்ட கொடுங்க, தயவு செஞ்சு அவளை இந்த குடும்பத்துல ஏத்துக்கோங்கன்றாங்க. ஏன் நாங்க இன்னும் இழிச்சுவாயாவே இருக்கிறதுக்காகவா? இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கும் இந்த குடும்பத்துக்கும் இனி எந்த சம்மதமும் கிடையாது. என் பையன் ராஜா கணக்கா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கான். அவனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றத நாங்க பாத்துக்கிறோம். ஒழுங்கா உங்க பொண்ணை இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கோமதி சண்டை போடுறாங்க. கோமதி சொன்னதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க மயிலு. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.